rishabam,
360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம 2024 ஏப்ரல் மாதம் ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத சுருக்கமாக இப்போ பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதத்தில் உங்களுக்கான ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்களுக்கு தெரியும். அவர் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் இந்த மாதம் முழுவதும் 24ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுக்கும் இந்த மாதம் முழுவதும். காரணம், உங்களுடைய சுக்கிரன் புதனுடைய நட்சத்திரம். அந்த புதனும் 9ஆம் தேதிக்கு அப்புறம் நல்ல இடத்துக்கு வர்றார். அப்போ இந்த மாதத்தில் வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். இது வரைக்கும் நம்முடைய சின்ன சின்ன ஆசைகள் நிறைவேறாமல் இருந்ததிலிருந்து பெரிய பெரிய விருப்பங்கள் பூர்த்தியாகாத வரைக்கும் இருந்தது. அதுக்கு நிறைய ஸ்ட்ரகிள் இருந்தது, பிரச்சனைகள் இருந்தது, போராட்டங்கள் இருந்தது. அதிலெல்லாம் மீண்டு நீங்கள் என்ன வாழ்க்கையில் ஆசைப்பட்டீங்களோ அது நடப்பதற்கு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் இருக்குது. ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு இயற்கையிலேயே தெய்வ அனுகூலம் இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ரூபத்தில் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. அவர்களால் உங்களுக்கு நன்மை, மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. நம்பி இருக்கிறவங்களுக்கு அல்லது நம்பினவங்களை உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் உதவி பண்ணுவாங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு எப்போயெல்லாம் ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டங்கள் இருக்கோ அப்போயெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க. இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எதிர்பாராத ஃப்ரெண்ட்ஷிப் இருப்பாங்க. உங்களுடைய நீண்ட கால நட்பு அல்லது எதிர்பாராத நட்பு, இது எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். அவர்களால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. அதிலே அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்களுக்கு நற்பலன்கள் இதுவும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுக்கு மூத்த ஏதாவது சகோதரர் இருக்கார் அல்லது சகோதரிகள் இருக்காங்க அப்படின்னா அவர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. அவர்களால் நன்மைகள் உண்டு. இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய பொருளாதார நிலைகள் நல்லா இருக்குது. யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருக்கும். பணம், பொருள் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. சார், ரொம்ப நாளாக நான் நகை வாங்கணும் அல்லது நல்ல ஒரு ஆடை ஆபரணங்கள் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டவங்களுக்கெல்லாம் அது அமைவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிங்களோ உங்களுக்கு அதன் மூலமாக நல்லதொரு முன்னேற்றம், வருமானங்கள், சம்பாத்தியங்கள், அதன் மூலமாக உங்களுடைய ஆசைகள் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகள் இது எல்லாம் இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் பிற்காலத்தில் உங்களுக்கு பெரிய லெவலில் ஃபவுண்டேஷனாக இருக்கும். அதனால் எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக எல்லா விஷயத்துலையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்க.
அதுலேயும் தேவையில்லாத ஆக்சிலேஷன் உங்களுக்கு வேண்டாம். தைரியமாக நம்பி யாரையும் நம்பி செயல்படுங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு இறைவன் அனுகூலம் பண்ணுவார், அனுக்கிரகம் பண்ணுவார். அதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகளும் நிறையா உண்டு. அது இல்லாமல் எதிர்பாராத பயணங்கள் இருக்குது. அந்த பயணத்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. நம்முடைய இளைய சகோதர சகோதரிகளாலும் நமக்கு நன்மைகள் உண்டு. இதெல்லாமே இந்த மாதம் இருக்குது. அதோடு நம்ம ஏதாவது சிறு தொழில் சுயதொழில் பண்ணுறோம், வீட்டில் வச்சு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, குறிப்பாக ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ட்ரேடிங் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல லாபம், வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பெயர் புகழ் இருக்குது. கலைனாலே ஆய கலைகள் 64. நீங்கள் எந்த துறையில் வேணாலும் இருக்கலாம். ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கலாம், சின்ன திரையில் இருக்கலாம், பெரிய திரையில் இருக்கலாம், டான்ஸிங்கில் இருக்கலாம், மியூசிக்கில் இருக்கலாம், சிங்கிங் இருக்கலாம், அல்லது வேறு எதுலையாவது இருக்கிறதுக்கான கலை சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதம் உங்களுடைய துறைகளால் உங்களுக்கு நன்மை, லாபம், வருமானம், சம்பாத்தியம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய அரசியல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப கவனம். பாலிடிக்ஸில் இருக்கிறவங்க உங்களுடைய எதிரிகளால் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்குது. அதோட இந்த மாதத்தில் நம்முடைய அம்மா இருந்தாங்கன்னா அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். அவர்களுக்கு தேவையில்லாத விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள் இருக்குது. நீங்கள் ஏதாவது விவசாயத்தில் இருக்கிறீங்க அல்லது விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மகசூல் இருக்குது, லாபம் இருக்குது. உங்களுடைய இந்த மாதத்தில் நான் எதிலாவது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் நிறையா இருக்குது. ஷேரிங் மட்டும் இல்லை, ட்ரேடிங்கும் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இன்னுமே ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. அதோடு நான் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க இந்த மாதம் பண்ணுங்கள். உங்களுக்கான லாபம் பெரும்பாலும் நல்லா இருக்குது. அதோட நீங்கள் வந்து பெரிய லெவலில் ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கணும் அல்லது ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ஏதாவது டிஜிட்டல் கரன்சி வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றவங்க நார்மலாக இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணுங்கள். பட் பிட்காயின்ஸோ கிரிப்டோ கரன்சியோ வேண்டாம். லாபம் வருதுங்கிறதுக்காக பெரிய லெவலில் கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே உங்களுக்கு நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய காதல் விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கும். அதனால் நற்பலன்கள் உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருப்பதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது.
இந்த மாதத்தில் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபமாக இருந்தால் கூட உங்களுக்கும் வருமானம் உண்டு, அவர்களுக்கும் வருமானம் இருக்குது. யாரெல்லாம் ஸ்போர்ட்ஸில் இருக்கிறீங்க, எந்த விதமான விளையாட்டுத்துறையாக நீங்கள் இருக்கலாம், உங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நன்மைகள் இருக்குது. அரசாங்கத்தால் உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் உண்டு. ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு அதுக்கான நல்ல முன்னேற்றம் உங்களுடைய துறைகளில் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, கரியர் நல்லா இருக்குது. ஜாப்பை பொறுத்த வரைக்கும் பெருசாக பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் அல்லது எதிர்பாராத முன்னேற்றம் ரெண்டுமே உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. அதனால் வேலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சும்மா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏதாவது ஒரு ஜாப் இருக்கும் உங்களுக்கு. ஸோ உங்களுடைய வேலையில் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் பெரிய லெவலில் நீங்கள் ஏதாவது ப்ரைவேட்டில் கடன் கேட்டிருக்கீங்க, அல்லது நீங்கள் ஏதாவது கவர்மெண்ட்டில் லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருக்கீங்க, அல்லது ப்ரைவேட் பேங்க்கில் லோன் அப்ளை பண்ணியிருக்கேங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் கடன் கிடைக்கும். ஸோ நீங்கள் எந்த காரண காரியத்திற்காக கடன் வாங்கினீங்களோ அதெல்லாமே உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு டிஸ்பியூட் இருக்குது, வழக்குகள் இருக்குது, வில்லங்க இருக்குது, விவகாரங்கள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, போராட்டங்கள் இருக்குங்கிறவங்கெல்லாம் அதிலிருந்து நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதோடு உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் அவர்களை நீங்கள் வெற்றி கொள்வீர்கள். இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க, ரிசல்ட்டை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் மாத்திரமில்லை, ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க, அல்லது அதில் கேம்பஸில் செலக்ட் ஆகி வேலை கிடைக்காம ஆர்டரை வெயிட் பண்ணி காத்துட்ருக்கிறவங்களுக்கு ஆர்டர் வருவதற்கான வாய்ப்புகள் அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் நல்லா இருக்குது. உங்களுடைய மேரிட் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கொஞ்சம் சுமாராகவே இருக்கும். இந்த மாதத்தில் ஃபர்தராக நீங்கள் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல பிஸ்னஸ், இதற்கான சோர்சஸ் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஸோ எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு காப்பாற்றப்படும். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் எங்கெல்லாம் விநாயகர் இருக்காரோ முழுமுதற் கடவுள் அவரை தரிசனம் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, சிவன் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய பைரவரையும் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மதேவரையும் பிரதானமாக வழிபாடு பண்ணுங்கள். இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் பகவான் கிருஷ்ணரை தரிசனம் பண்ணுங்கள். இன்னுமே உங்களுக்கு சிறப்பான பலன்கள் உண்டு. நன்றி, வணக்கம்.